பேராசிரியர் ஆசீர்வாதம் ஆச்சாரி, இப்போ முதலமைச்சரின் கருத்தை எப்படி பார்க்குறீங்க? இப்போது விழித்திருக்காவிட்டால் எப்போதும் விடியல் இல்லை, அந்த அளவுக்கு மக்களை எச்சரிக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் மத்தியில் நடக்குதா?
வணக்கம் தமிழரசன்.
ம்
மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னதை பொறுத்தவரை எங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்
இன்னைக்கு வந்து அவர் எந்த ஒரு சூழ்நிலையில இருக்காருன்னா, பாஜகவை பார்த்து வந்து அவர் அரண்டு போயிருக்காரு.
ம்
அதனால்தான் அவர் ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு, இப்பொழுது விழித்திருக்காவிட்டால் எப்போதும் விடியல் இல்லை அப்படின்னு.
ம்
யாரு சொல்றா? இந்த விடியா அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்களை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு.
ம் ம்
இன்னைக்கு வந்து நீங்க காலையில எல்லா செய்தித்தாள்களும், தமிழ்நாட்டுல வந்த எல்லா செய்தித்தாள்களையும் நீங்க வந்து பார்த்துருந்தீங்கன்னா முதல் பக்கத்துல
எஸ், 100 வாக்குறுதிகள், 100 கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆமா,
100 கேள்விகள். நாங்க வந்து கேள்விகள் ஒவ்வொன்றுத்துக்கும் அது சார்ந்த அவர் கொடுத்த வந்து வாக்குறுதிகள், அவர் பல்வேறு கட்டத்துல போன தேர்தலில் கொடுத்தது, அதுக்கு முன்னாடி தேர்தலில் கொடுத்தது, சட்டசபையில கொடுத்தது, அதெல்லாம் நாங்க ரீப்ரொடியூஸ் பண்ணி இந்த 100 வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே, இந்த 100 வாக்குறுதிகள்ல ஏதாவது ஒண்ணுக்காவது நீங்க பதில் இருக்குதா அப்படின்னு நாங்க இன்னைக்கு காலையில கேட்டோம்.
ம் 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 ம்
கிட்டத்தட்ட 12-13 மணி நேரம் ஆகிவிட்டது.
ம்
காலையில 5 மணிக்கு இது வந்துருந்துச்சுன்னா இப்ப அவர் பேசிட்டு இருந்த இந்த கூட்டத்தை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம்.
ம்
ஏதாவது ஒரு இடத்துல நாங்க கேட்டோமே 100 கேள்வி, அதுக்கு ஒரு பதில் சொன்னாரா?
இல்ல, பதில் அறிக்கை வந்திருக்கே திரு ஆசீர்வாத் சார்.
சொல்ல முடியாது.
5 மணிக்கு திமுக தலைமை பதில் அறிக்கை விட்டுருக்காங்க, என்கிட்ட இருக்கு. சரி, நான் அதையும் உங்ககிட்ட கேட்கலாம் தான் நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க, 100க்கு 100 பொய்யான கேள்விகளை தொடுத்து பொதுமக்களை திசை திருப்புவது பாஜகவின் மாயாஜாலம்.
நீங்க கேளுங்க கேளுங்க.
10 ஆண்டுகளாக வாக்குறுதிகளை ஏன் நிறைவேற்றவில்லை என 100 முறை கேட்டுவிட்டோம், ஒரு முறை கூட பதில் சொல்லவில்லை. நீங்கள் என்ன கேள்வி கேட்கிறீங்க? உள்ள நிறைய சொல்றாங்க, திருவிளையாடல் படத்துல தருமிக்கு கேள்விதான் கேட்க தெரியும்ன்ற மாதிரி கேள்வி மட்டுமே கேட்கிறாங்க, ஏதாவது பதில் சொல்றாங்களான்னு கேட்கிறாரு.
நாங்க கேட்ட இல்ல, நாங்க தருமி பேசினது, அவர் வந்து சிவபெருமான் வந்தது, நெற்றி கண்ணை திறப்பினும் குற்றமே குற்றம் அப்படின்னு சொன்னது, அதெல்லாம் விட்டுடுங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து மாயாஜாலம் வாயாஜாலம், அதுக்கெல்லாம் எதுவுமே பதிலே கிடையாது.
சரி.
நாங்க கேட்ட 100 கேள்விக்கு ஸ்பெசிபிக்கா ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா?
ம்
அதை நீங்க சொல்லுங்க, நம்ம விவாதிக்கலாம். ஏன் தெரியுமா?
ம் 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 ம்
அவங்கள்ட்ட பதிலே கிடையாது. அதை விட்டுட்டு அவங்க எங்கள்கிட்ட திரும்பி வந்து கவுண்டர் கொஸ்டின் போடுறாங்களே, நாங்க என்ன சொல்றோம்?
ம்
நாங்கள் என்னென்னலாம் செஞ்சிருக்கோமோ அதை நாங்க வந்து கடந்த 10 வருடமாக தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சோம்ன்றதான் கடந்த 8 முறை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர் பேசியிருக்கார்.
ம் ம்
அதை பற்றி நீண்ட நாங்க ஒரு பட்டியலை நாங்கள் கொடுத்திருக்கோம்.
இல்ல, அப்படி ஸ்பெசிபிக்கா சொன்ன மாதிரி இல்லையே திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி.
அது மகளிர் நலனாக இருந்தாலும்
அவர் சொல்றாரு ஒரு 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 நம்பர், ஒரு நம்பர் கூட இல்ல, அது ஒரு மடங்கா சொல்றாரு. 2004ல இருந்து 2014 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை விட 3 மடங்கு அதிகமான நிதியை இந்த 2014-24 ஆட்சி காலத்துல மத்திய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு. அதை கடந்து அவர் சொல்வதெல்லாம் தமிழுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி சொல்றாரு, வள்ளுவருக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி, tamil கலாச்சாரத்துக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி. மகிழ்ச்சி, ஒரு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை வருவதும் தமிழை போற்றி பேசுவதும் உலகரங்களை பேசுவதெல்லாம் தமிழர்களாகிய நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். ஆனா வெள்ளத்துக்கு ஏன் வரல, தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் உள்ளிட்ட சிறப்பு திட்டங்கள் ஏன் வரலன்னு கண்டினியூஸா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, அந்த பதில் தானே உங்களுக்கு பலத்தை சேர்க்கும்.
அதாவது நீங்க வந்து tamil மட்டும் வந்து நீங்க எடுத்து சொன்னீங்க, நான் வந்து புள்ளி விவரத்தை கொடுக்குறேன். இந்த புள்ளி விவரங்கள் 2 நாளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க சொன்ன புள்ளி விவரங்கள்.
ம்
தேசிய நெடுஞ்சாலை 22,000 கிலோமீட்டருக்காக 43,935 கோடி ரூபாய், கிராம சாலைகள் மேம்பாடு 6,500 கோடி ரூபாய், ரயில்வே திட்டங்கள் 30,692 கோடி ரூபாய், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு கிட்டத்தட்ட 6,000 கோடி ரூபாய், விவசாயிகளுக்கு கௌரவ நிதி 8,595 கோடி ரூபாய், விவசாய கடன் உதவி 44,662, பயிர் காப்பீட்டு திட்டத்துல 8,105 கோடி ரூபாய், அப்புறமேட்டு உயர்த்தப்பட்ட ஆதார விலை நெல்லுக்கு 67 ரூபாய், கரும்புக்கு 50 ரூபாய், பருத்திக்கு 79 ரூபாய்.
ம் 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 ம்
அப்புறம் இதை இன்னும் லிஸ்ட் நான் போட்டுக்கிட்டே போலாம்.
ரைட்,
இலவச உணவுப் பொருட்கள் 3,64,00,000 பேருக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டுல.
சரி.
முத்ரா திட்டத்தின் கடன் உதவி 2.87 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம்.
ம் ம்
இது அப்ப இப்ப டபுள் ஆக்கியிருக்கோம். இப்ப 10 லட்சம் கொடுத்திருந்ததை மேனிபெஸ்டோல 20 லட்சம் கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே, 20 லட்சம்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே.
அதே மாதிரி வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அதுல வந்து 60,871 கோடி ரூபாய்.
ம் ம்
அது மாதிரி நீங்க வந்து வரிசையா நாங்க வந்து சொல்லிட்டே இருக்கோம். இதை வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு.
ரைட், நீங்க சொல்றீங்க. ரைட்.
இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் இப்ப வந்து பயப்படுறாரு அப்படின்னா, எங்க பிரதமர் நான் வந்து சொன்னது, எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai எடுத்துக்கொண்டு போன அந்த யாத்திரை, இதன் காரணமாக மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது.
ஆ ஆ ரைட்.
இன்னைக்கு திமுக அதிமுக, ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன், ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன், அப்புறமேட்டு பேசுவோம்.
இன்னைக்கு ஒரு கேள்வியை முதலமைச்சர் எழுதியிருக்காருல்ல, ஆ சொல்லுங்க.
திமுக ஒரு பக்கம், அண்ணா திமுக ஒரு பக்கம், அந்த இரண்டு திராவிட கட்சிகளே தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு வந்திருந்த சூழ்நிலையில் இன்று ஒரு மாற்றாக இன்னைக்கு பாஜகவை நோக்கி மக்கள் வந்து பார்க்கிறார்கள்.
ம் ம்
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பாதுகாப்பான பாரதத்தை உருவாக்குவதில் நாமும் எங்கு வந்து தவறிவிட்டு விடுவோமோ அந்த வாய்ப்பை, அதன் காரணமாக இந்த முறை பாஜகவுக்கு நாம் ஓட்டளித்தோம் என்றால் தமிழ்நாட்டிலிருந்து யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ பாஜக உறுப்பினர்கள், அவர்கள் அனைவரும் மத்தியில் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய சாத்தியம் உள்ளது.
ரைட்,
அதன் காரணமாக மக்களுக்கு திட்டங்களை நாங்கள் கொடுக்க வாய்ப்பு உள்ளது. அதன் காரணமாக இன்று ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி வந்து விதண்டாவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
சரி. 2 திராவிட கட்சிகளை அகற்றி மாற்றத்துக்கான ஒரு அறிகுறியா மக்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அதற்கான வேலையை செய்யறோம்னு சொல்றீங்க. ஆனா பிரதமர் மோடியிலிருந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய எல்லா தலைவர்களும் திமுகவை கடுமையா அட்டாக் பண்றீங்க, தாக்குறீங்க. ஏன் அதிமுக குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல? அதுவும் திராவிட கட்சி தானே, திராவிடம் இல்லா தமிழகம் தானே உங்களுடைய நோக்கம். ஏன் திட்ட மாட்டீங்க, ஏன் விமர்சிக்க மாட்டீங்க?
தமிழரசன், இன்னைக்கு வந்து ஆட்சியில யாரு இருக்கா? திமுக தான் இருக்காங்க. இன்னைக்கு அவங்க வந்து எங்களை எங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. நாங்க மத்தியில ஆட்சியில் இருக்கிறோம். இந்த தேர்தல் வந்து பிரதமரை உருவாக்க போற ஒரு தேர்தல். நாங்கள் ஏற்கனவே 2 முறை ஆட்சியில் இருந்து விட்டோம். மூன்றாவது முறையாக மக்களிடம் மேண்டேட் கேட்டு வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாஜக மற்றும் என்டிஏ கூட கூட்டணின்ற முறையில நாங்க வந்து நிற்கிறோம். அதனால அவங்க வந்து ரெண்டு பேருமே எங்களை அட்டாக் பண்றாங்க.
இல்ல, கூட்டணியில இருந்து பிரிஞ்சிட்டாலும் பழைய கூட்டணி தர்மத்தை இன்னும் கடைபிடிக்கிறீங்களே.
ஆனா அதே அப்படிலாம் கிடையாது. நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா திரு annamalai அவர்கள் ஸ்பெசிபிக்காவே அவர் சொன்னார், அதிமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகளையும் அவர் வந்து திரும்பி சொல்லியிருக்கார்.
dmk ஃபைல்ஸ் வெளியிட்டாரு, ஏன் admk ஃபைல்ஸ் வரல?
அதனால
admk ஃபைல்ஸ் ஏன் வரல?
நாங்க வந்து ஏடிஎம்கேவை அட்டாக் பண்றதுல இருந்து நாங்க புறக்கணிக்கவே இல்லை.
ஓகே.
ஆனா அங்க திமுக ஆட்சி இருக்கிறது. திமுக மக்கள் வந்து அங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட 2021 அவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே,
கடந்த 2.5 வருடங்களாக அவர்களுடைய அலங்கோல ஆட்சியை நாங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும்.
ரைட்.
அதன் காரணமாக திமுகவை டார்கெட் பண்றோம். அதே தான் அங்க அவங்களும் எங்களை நோக்கி வந்து கேள்வி கணைகள் தொடுக்கிறார்கள். இதுதான் வந்து ஒரு எலக்ட்ரோல் politics ஆ இருக்க முடிய அதை மூன்றாவது பிளேயராகவே நாங்க பாக்குற அதிமுக பத்தி நாங்க எதுக்கு கவலைப்படணும்?
அப்ப எந்த உள்நோக்கமும் கிடையாது.
எங்களுடைய அவர் வந்து வரிசையா வந்து ஒரு லிஸ்டே போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஓகே,
15 லட்சம் எப்ப கொடுப்பாங்க, 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, இது மாதிரி விவசாயிகள் இரட்டிப்பு, அப்புறம் முக்கியமா வந்து மேக் in india பத்தி, அந்த ரஃபேலை பத்தி சொன்னாங்க. ரஃபேல் வந்து வந்திருக்கிறது அது உண்மைதான். ஆனா அதே ரஃபேல பெங்களூர்ல உள்ள இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு முன்னாடி உள்நாட்டிலே தயார் பண்ண தேஜஸ் போர் விமானம் வந்து இன்னைக்கு indian ஏர்போர்ட்ஸ்ல மிகவும் சக்சஸ்ஃபுல்லா இண்டெக்ட் ஆகி அது வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது.
right, okay okay,
அதே மாதிரி வந்து ஊழல் பத்தி பேசினாங்க, எலக்ட்ரல் பாண்டை பத்தி அவங்க எவ்வளவு ரூபாய் அவங்க வாங்கினாங்க, அவங்களுடைய கூட்டணியில உள்ளவங்க எவ்வளவு வாங்கினாங்க, அதை பத்தி மக்களுக்கு தெரியும்.
right, okay.
15 லட்சம்ன்றது வந்து ஒரு நிமிஷம் ஒரே பாயிண்ட் இதை முடிச்சுக்கிறேன்.
ம்
இந்த 15 லட்சம்ன்றது வந்து திரும்பி திரும்பி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதாவது இந்த கோயபல் ஸ்டூட் மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014க்கு முன்னாடி நீங்க தெளிவா கவனிச்சிருந்தீங்கன்னா இவங்க அதாவது காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் உடைய மூத்த குடும்பம், முதல் குடும்பத்தினர் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த இது எவ்வளவு ரூபாயோ வெளிநாடுகளில் அதை கொண்டு வந்தால் எல்லாருக்கும் கொடுக்க முடியும் அப்படின்றத அவர் வந்து
போட முடியும்னு சொன்னாரு.
இல்லை
கோடிட்டு காட்டி
அதுதாங்க நான் சொன்னேன்.
இல்லை
இல்ல ஒண்ணு இல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு திரு ஆசீர்வாதாச்சாரி.
இன்னைக்கு வந்து இப்போ
ஒண்ணு இல்ல, இதை வந்து ஒரு முறை திரு அமித்ஷாட்ட கேட்கும் போது அவர் பொலிட்டிக்கல் ஜும்லா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரு.
ஜும்லா
நிதின் கட்கரி மத்திய அமைச்சரா இருக்கும்போது அவர்கிட்ட கேட்கும் போது நாங்க ஜெயிக்க மாட்டோம் நினைச்சு சொன்னோம், ஆனா நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அவர் பதில் கொடுத்தாரு.
அதாவது
ரெண்டு பாஜகவின் முக்கிய தலைவர்களுடைய ரிப்ளை இதுவா தான் இருந்திருக்கு.
இல்ல அது அப்படி கிடையாது. இத வந்து நீங்க அது வந்து அந்த அது வந்து ஒரு நரேட்டிவை வந்து நீங்க கட்டமைக்கிறீங்க. ஈவன் அமித்ஷா அவர்கள் வந்து
ரைட்,
இல்லை ஒரு
பேசும்போது நானும் வந்து அவர் கூட தான் இருந்த அந்த ஜும்லான்ற வார்த்தைக்கு பல்வேறு விதமான அர்த்தங்கள், எப்படி நம்ம தமிழ்ல நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு
இல்லை
சரி,
tamil வார்த்தைக்கு பல்வேறு விதமான அர்த்தங்கள்.
முடிச்சிரு.
அதை ஒரு ஒரு கேஷுவலா அது வந்து ஒரு புன்சிரிப்போட அது சொன்னாரே ஒழிய அதுக்கு வந்து எக்ஸாக்டா மீனிங் நீங்க பார்த்தது வந்து டிக்ஷனரி மீனிங் வந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு
ரைட் ரைட்
இல்லை
தேவையில்லை.
ரைட், ஓகே, நன்றி.
அடுத்ததாக ஒரு இன்னைக்கு இந்த 100 கேள்வியில
இல்ல இல்ல இல்ல, விருந்தினர்கள் இருக்காங்க, இன்னும் முதற்கட்ட கருத்து சொல்லல, முடிச்சிருங்க.
ஒரே ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ற ஒரு கேள்வி, சொத்து வரி உயர்த்தப்படாது என்று தேர்தல் வாக்குறுதி எண் 487 கூறினீர்களே, ஆட்சிக்கு வந்தவுடன் சொத்து வரியை உயர்த்தியது ஏன்?
ஓகே, ரைட், ஓகே, அது இம்பாக்ட் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா எல்லாருமே இப்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோம், நான் உட்பட நீங்கள் உட்பட. இந்த ஒரு கேள்விக்கே கூட பதில் சொல்லலாம்.
ரைட், நன்றி.
பேராசிரியர் அருணன் வந்து ஒரு பெரிய பட்டியலை படித்தாரு, அதனால எனக்கு கொஞ்சம் நேரம் அதிகமான டைம் கொடுங்க. நான் ஒவ்வொன்றையும் அவர் வந்து வச்சதை நான் வந்து ரெபட் பண்ணணும், இல்லாட்டினா அது
ஒருத்தருக்கு அதிகம்.
எனக்கும் நேரம்
வந்து தப்பான ஒரு இதுல போயிடும். முதல்ல நான் எடுத்துக்கிறேன் RSS எங்களுடைய தாய் அமைப்பு. RSS உடைய நிர்வாகிகள் எங்க பாஜக இருக்காங்க, அதை நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம். அந்த தொப்புள் கொடி உறவின் காரணமாக தான் இன்னைக்கு வந்து பாரத அன்னைக்கு வந்து நாங்கள் தலை குனிந்து வாழ்த்து தெரிவித்து தான் எங்களுடைய டெய்லி லைஃபே நாங்க ஆரம்பிக்கிறோம். இவங்க கம்யூனிஸ்ட் மாதிரி சைனாவுடைய அங்கிருந்து என்ன டைரக்ஷன் கொடுப்பாங்க, அவங்களுடைய டைரக்ஷன் படி வந்து indian கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயல்படுறது மாதிரி கிடையாது எங்களுக்கு.
இப்ப அருணனுக்கு சைனால இருந்து direction வந்திருக்குமா எப்படிங்க?
RSS
அவதூறு, எந்த டைரக்ஷன் கிடையாது, அவதூறு.
ஆமா, கம்யூனிஸ்ட் அவங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அங்கிருந்து வந்ததுதான் சார்.
RSS பத்தி நான் சொன்னதை அவர் ஏற்றுக்கொள்றாரு. சீனாவை பத்தி அவர் சொல்றது அவதூறு, பொய் பிரச்சாரம்.
அடுத்தது
தயவுசெய்து கலக்காரக்காதீங்க.
இல்ல உண்மையை சொல்றேன், அதனால உண்மையை சொல்றேன் சார்.
என்ன ஆபத்துறீங்க?
நீங்க நான் ஒரு தடவை விரல தூக்குனா உடனடியா என்ன, நான் ஒரு தடவை விரல தூக்குனேன், அதுவும் வாயை கூட திறக்கல.
இப்படிலாம் பொய் பேசாதீங்க. பொது வெளியில வந்து நான் ஆதாரத்தோட பேசுறேன், நான் ஆதாரத்தோட பேசுறேன். நீங்க அவதூறு பண்றீங்க, பேசுங்க.
ஆனா நீங்க உடனடியா குறுக்கிட்டீங்களா?
சரி சரி
தயவு செய்து கொஞ்சம் கேளுங்க. நீங்க பெரியவங்க, தயவு செய்து
இல்ல இங்க பேசுங்க, மக்கள்
சரி
நீங்க கேளுங்க.
புரிஞ்சுக்குவாங்க. நீங்க பேசுறது
சரி,
எங்களையும் சொல்ல,
அவதூறு.
ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எங்களோட கருத்தை சொல்ல விடுங்க தயவு செய்து.
ஓகே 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 ஓகே,
அடுத்ததா வந்து காஷ்மீரை பத்தி பேசுனாங்க.
அவதூறு பேசுறா எப்படிங்க
சரி. ம்
காஷ்மீருடைய தீவிரவாதம், அங்க எல்லை தாண்டிய தீவிரவாதம், அங்கு என்ன நடந்தது 1947ல இருந்து அந்த வரலாற்றை நீங்க பார்க்கணும்.
ம் ம்
இன்னைக்கு வந்து காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக இருக்கிறது அப்படின்றா இது வந்து பர்மனண்டா யூனியன் பிரதேசமா இருக்க போயிடாதாண்டா அங்க வந்து தேர்தலை நடத்த சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க.
ம்
சுப்ரீம் கோர்ட் அதுக்கு வந்து டேட்டும் பிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அங்க டேட் பிக்ஸ் பண்ணி அதுக்குரிய தேர்தலை கண்டிப்பா நடத்தணும். இன்ஃபேக்ட் எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த தேர்தலோடைய அந்த தேர்தலை நடத்திடலாமான்ற அளவுக்கு முயற்சி பண்ணாங்க.
ம்
பட் அங்க உள்ள அந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக அது நடக்க முடியவில்லை.
முடியல.
ம்
ஆனால் அந்த குறிப்பிட்ட தேதி இன்னும் 4-5 மாதங்களுக்குள் அங்கு நடந்துவிடும். அதனால இங்கு வந்து நாங்கள் ஏதோ காஷ்மீரையை நாங்கள் மாற்றி அமைத்து விட்டதுமாகும், நாளைக்கு தமிழ்நாட்டை வந்து நாங்கள் யூனியன் பிரதேசமா மாற்றுவோம், அது மாதிரி எல்லாம் நடக்காது. அருணன் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
ஏனென்றால் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டிய அசாதாரண பலம் எங்களுக்கு இருந்தாலும் ஈவன் இன்னைக்கும் இருந்துச்சு. அதனால்தான் இன்னைக்கு நாங்க வந்து அந்த சட்டத்தை நாங்கள் மாற்றினோம்.
ம்
அந்த பலம் எங்களுக்கு இருந்து அந்த Kesavananda Bharati basic structure of the constitution அதெல்லாம் வந்து எங்களுடைய கருத்தில் உள்ளது.
ம்
எந்த இடத்துல அதை எதை பயன்படுத்தணும், ஏன் பயன்படுத்த வேண்டும், நாளைக்கு அதனால வந்து சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு எங்க மேல கொட்டு வச்சிடக்கூடாதுன்ற ஒரு எங்களுக்கு அந்த அக்கறையோடு தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு இஷ்யூவையும் நாங்கள் அணுகுகிறோம்.
ம் ம்
அடுத்ததாக வந்து பொது சிவில் சட்டம் ஆர்டிகல் 44 அருணன் அவர்கள் தயவு செய்து கான்ஸ்டிடியூஷனை படிக்க வேண்டும்.
ஓகே ஓகே, ஆ
ஆர்டிகல் 44 தெளிவாக சொல்கிறது,
அதெல்லாம் படிச்சிருக்கோம். டயலாக் அப்படிலாம் சொல்லாதீங்க, நாங்க படிச்சவங்க தான்.
இந்திய நாட்டுக்கு பொது சிவில் சட்டம் தேவைப்படும். அப்படின்னா ஒண்ணு நீங்க வந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரலன்னா அப்படின்னா அந்த ஆர்டிகல் 44 வந்து நீக்கிறதுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஆர்டிகல் 44 நாங்க கொண்டு வரல, நம்மளுடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் கொண்டு வந்த 44 அதை வந்து நீக்கணும்.
இல்ல திரு ஆசிர்வாத் ஆச்சாரி, அரசமைப்பு சட்டம் இதுவரைக்கும் 100க்கும் மேற்பட்ட முறை திருத்தப்பட்டிருக்கு.
அப்படி நீக்கிட்டா பொது சிவில்
இப்ப அம்பேத்கர் 44வது பிரிவை கொண்டு வந்துட்டாரு, அதற்காக நாங்க பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரோங்கிறது ஒரு லாஜிக்கான ஒரு ஆர்குமெண்டா?
இல்ல, பட் அதை நீக்கிறதுக்கு அப்படின்னா நாங்க பயன்படுத்தணுமா? அப்ப என்ன சொல்றீங்க? அரசியலமைப்பு சட்டத்தை நீங்க தவறா பயன்படுத்துறீங்க, நீங்க வந்து உங்களுக்கு தேவையான வச்சுக்கிறீங்க, தேவையில்லாம நீக்கிறீங்க அப்படின்னு. அதாவது நாங்க என்ன பண்ணாலும் அது வந்து குற்றம் காண்பிப்பது கம்யூனிஸ்ட், திமுக, காங்கிரஸோடைய அது ஒரு இயல்பு.
ஓகே ஓகே, சுருக்கமா.
அடுத்ததாக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், அருமையான சப்ஜெக்ட் அருணன் அவர்கள் தொட்டிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் வருடம் முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் நடந்து அங்கு வந்து கொள்கை முடிவுகள் எடுக்காமல் எந்த ஒரு அரசு திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்க முடியாமல் இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அடுத்து அதன் காரணமாகத்தான் எல்லா தேர்தலையும் ஒரு தடவை முடித்து விட்டால் 5 வருடம் நீங்களும் ஃப்ரீ நாங்களும் ஃப்ரீ.
இல்ல பொது வாக்காளர் பட்டியல்னு சொல்றீங்களே, அது என்ன இது?
அப்ப அந்த எஸ் அதாவது எலக்ட்ரோரல் ரோல்ஸ் வந்து இப்ப எப்படி ஆகுதுன்னா, ஒன்னு எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு எலக்ட்ரல் ரோல் 1/1/2014 2024 அன்னைக்கு ஒன்னு ரிவைஸ் ஆச்சு. இப்ப 2026ல நமக்கு திரும்பி தமிழ்நாட்டுல வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. அப்ப இன்னொரு தடவை ரிவைஸ் ஆகும். 1/1/2026க்கு ஒரு ரிவைஸ் ஆகும். அடுத்தது மூணாவது பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்குது, கிராம பஞ்சாயத்து எலெக்ஷன், அதே மாதிரி சிட்டி முனிசிபாலிட்டி எலெக்ஷன் நடந்தா அதுக்கு ஒரு மூணாவது தடவையாக ஒரு எலக்டோரல் வேணும்.
ஓ
இப்ப 3 தடவை ஒரு எலக்ட்ரல் ரோலை ரிவைஸ் பண்றதுக்கு பதிலா ஒரு தடவை நீங்க எலக்ட்ரல் ரிவிஷன் பண்ணி முடிச்சிருங்க, 5 வருஷத்துக்கு அது செல்லும். 3 தடவை நடக்கக்கூடிய அந்த தேர்தல்ல அந்த எலக்ட்ரல் ரோலை யூஸ் பண்ணுங்க.
ஓகே.
அதனால பொருளாதார பிரச்சனை வராது. அதே மாதிரி மேன் பவர், ஒவ்வொரு டீச்சர்களும் நீங்க யோசிச்சு பாருங்க, எங்க வீட்லயும் டீச்சர் இருக்காங்க, எங்க வீட்டுல உள்ள டீச்சர்களும் போய் ஒவ்வொரு வீடா ஏறி இறங்கின காலத்தையும் நாங்க பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஒவ்வொரு வீடா ஏறி இறங்கி நீங்க இருக்கிறீங்களா இல்லையா, அது டெலிட் பண்ணணுமா, ஒரு தடவை பண்ண முடிஞ்சு போச்சு.
இல்லங்க, ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன். 7 கட்ட தேர்தல் நடத்துறீங்க india முழுக்க, மேற்கு வங்கங்கிற ஒரு மாநிலத்துக்கு மட்டும் 7 கட்ட தேர்தல் நடத்துறீங்க. india முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது வந்து ஒரு லாஜிக்கையும் மீறி உங்க ஐடியாலஜிக்கலை வந்து நீங்க இம்போஸ் பண்றதுக்காக இதெல்லாம் பண்றீங்களா அப்படிங்கறதான் ஒரு கேள்வி. சுருக்கமா.
தமிழரசன் இது வந்து இல்ல, சுருக்கமா சொல்லிக்கிறேன். ஒரு நாடு ஒரு தேர்தலுக்கும் ஒரு கட்ட தேர்தல் பல கட்ட தேர்தலுக்கும் வித்தியாசம் உண்டு. இன்னைக்கு நீங்க வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சமயத்துல ஒரு தேர்தல் நடக்குதுன்னா இப்ப நான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறேன், நான் பார்த்தேன்னா குஜராத் போலீஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் செக்கிங் நடக்குதோ. கொஞ்ச தூரம் தள்ளி போனேன், ரயில்வே ப்ரொடெக்ஷன் போலீஸ் வந்து அங்க வந்து உட்காந்துருக்காங்க, டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
ரைட். ம்
இப்போ 19ஆம் தேதி தமிழ்நாட்டுல முடிஞ்சது, 20ஆம் தேதி இவங்க எல்லாத்தையும் வந்து இன்னொரு மாநிலத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணும்.
ம் ஓகே.
அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஷிஃப்ட் ஆகும்போது அந்த சேஃப்டி செக்யூரிட்டி இஷ்யூஸ்க்காக வந்து நம்ம பல கட்டத்துல நடத்தினால முடியும். ஈவன் 2014 தேர்தல், 2004 தேர்தல் கூட பல கட்டத்துல தேர்தல் நடந்துச்சு.
ரைட்
அவர் இவர் இருக்கார் இல்லைங்களா, காங்கிரஸ் அண்ணன் கோபண்ணா அவர்கிட்டயே நீங்க கேட்டுக்கோங்க, 23, 24 நாள் தேர்தல் நடந்துச்சு.
ரைட். சரி.
அதுக்கு பல கட்டத்துல அப்பவும் தேர்தல் நடந்துச்சு. ஆனா அதுக்கு டசன்ட் மீன் that ஒரே சமயத்துல ஒரு எலெக்ஷனை நடத்த முடியும்னா அது ஒரு கட்டம் இல்ல, அது வந்து பல கட்டம். ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் ஆரம்பிச்சு முடியறதுக்குள்ள எல்லா தேர்தல் நடந்துச்சு.
ரைட். நன்றி நன்றி நன்றி.
ஒரே ஒரு பாயிண்ட் தான்.
ம்
கோபண்ணா அவர்கள் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் பத்தி நீண்ட சொற்பொழிவு நடத்தினாரு. அதே அம்பேத்கர் அவர்களை இதே காங்கிரஸ் கட்சி தான் வந்து தேர்தலில் அவர் நிற்கும் போது தோற்கடிச்சாங்க. அதையும் கொஞ்சம் வந்து கோபண்ணா அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொன்னார்னா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணதே வந்து எங்களுடைய ஜனசங் தான்.
இல்லை இல்லை,
ம் சரி.
அதையும் நம்ம வந்து அதாவது ரெக்கார்டை வந்து சரிப்படுத்தணும்.
அதுவும் தவறு. ஒரு
அது என்னுடைய கோரிக்கை.
அப்பெல்லாம்
அரை பாயிண்ட்,
அதுதான்.
ஜனசங்கமே கிடையாது.
Okay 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 okay.
பாதி பாயிண்ட்.